வணக்கம் all ஃபார் ஆல் ஆஃப் யூ of யூ ஃபார் uh, being ஹியர் நான் வந்து கொஞ்சம் வழக்கமாக தமிழ் படங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தால் கொஞ்சம் தமிழ் ஃப்ளூவண்டாக வரும் பட் இப்போ பண்ண தமிழ் படமே எக்காவிய தலைவன் ஸோ ஆமாம் இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி தான் இது தமிழில் டப் பண்ணேன் ஸோ ஆமாம் ஒரு ஒரு டூ டேஸ் தமிழ் பேசுனோங்கிற ஒரு ஒரு கான்ஃபிடன்ஸ் இப்போ நேற்று தான் ஆக்சுவலி he was ஆஸ்கிங் me சார் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இருக்கு ஸோ ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே அல் ட்ரை ஆஸ்க் யூ ஆஸ் மச் ஐ கேன் ஸோ நான் சொன்னேன் இப்போ வந்து இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஒன் இயர் ஒன் மினிட்னு கேல்குலேட் பண்ணால் கூட ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பத்தாது ஏன்னா இது ஒரு சிக்ஸ்டீன் இயர் லாங் ஜேர்னி டூ தௌசண்ட் எயிட்டில் தான் ஆக்சுவலி டேரக்டர் பிளெஸி டிசைட் டு டூ ஆடு ஜீவிதம் அண்ட் டூ தௌசண்ட் எயிட் டூ தௌசண்ட் நைனில் தான் ஹி ஃபர்ஸ்ட் கேம் டு மீ இப்படி நான் இந்த படம் பண்ண போகிறேன் நீ தான் இதில் நஜீப் பண்ணடிக்கணும்னு சொல்லி അതിലേ ഇരക്കും ഇഫ് യു സി ഇറ്റ്സ് സിക്സ്റ്റീൻ ഇയർ ലാങ് ജേർണി സോ ഇതിൽ വന്ന് ഒരു മികപ്പ ഒരു വിഷയം എന്നാൽ ബാക്ക് ഇൻ ടൂ തൗസൻഡ് എയ്റ്റ് ജീവിതം അവർ വന്ന് ഇന്ന എപ്പി എന്ന നിലമേലോ അതേ പൊസിഷനിലി വാസ് ദ മോസ്റ്റ് കവട്ടഡ് ഫിലിംമേക്കർ ഇൻ മലയാളം എനിക്ക് ഹി വാസ് ദി ഹയസ്റ്റ് പേഡ് ഫിലിംമേക്കർ ഇൻ മലയാളം ഇൻ ടൂ തൗസൻഡ് എയ്റ്റ് ടൂ തൗസൻഡ് നയൻ அண்ட் எல்லாருமே அவர் வந்து ஆல்ரெடி மம்முட்டி சார் வச்சு படம் பண்ணார் மோகன்லால் சார் வச்சு படம் பண்ணார் ஸோ ஆல் பிக் ஸ்டார்ஸ் வாண்டட் டு டூ ஒரு பிளஸி படம் ஆகுது லைஃப்ல பண்ணோங்கிற ஒரு ஒரு ஆசை எல்லாருக்குமே இருந்தது ஸோ அப்படிப்பட்ட பர்சனில் இருக்கிற ஒரு ஃபில் மேக்கர் ஃபார் த நெக்ஸ்ட் சிக்ஸ்டீன் இயர்ஸ் டிசைட்ஸ் தட் இல்லை நான் இந்த ஒரு படம் தான் பண்ண போகிறேன் அப்படிப்பட்ட கன்விக்ஷன் வந்து இட் இஸ் வெரி வெரி ரேர் டு ஃபைண்ட் ஃபார்கெட் அபவுட் சினிமா ஈவன் இன் லைஃப் இட் இஸ் வெரி ரேர் டு ஃபைண்ட் இது இந்த படம் பொறுத்த வரைக்கும் இது ஒரு ஒரு பெரிய ஜேர்னி இது டூ தௌசண்ட் நைனில் வந்து வி டிசைடட் டு டூ த ஃபில் அண்ட் டுக் டுக்ஸ் டென் இயர்ஸ் டில் டூ தௌசண்ட் எயிட்டீன் டு டு ஃபைனலி ஸ்டார்ட் ரோலிங் ஸ்டார்ட் ஷூட்டிங் ஏன்னா இவ்வளோ பெரிய படம் இந்த இந்த பட்ஜெட்டில் இந்த ஸ்கேலில் இந்த கேன்வாஸில் வந்து டூ தௌசண்ட் எயிட் நைன் டைமில் இட் வாஸ் இம்பாசிபிள் டு இமேஜின் எஸ்பெஷலி ஃப்ரம் த மலையாளம் இண்டஸ்ட்ரி அந்த பத்து வருஷம் அந்த பத்து வருஷம் வி பிளஸி பிளஸ் பிளெஸி சார் ஆக்சுவலி செட் அப் த ப்ராஜெக்ட் இன்னோ ஆல்மோஸ்ட் பிரிக் பை பிக் அண்ட்லி விபிள் டு ஸ்டார்ட் ஷூட்டிங் இன் டூ தௌசண்ட் எயிட்டீன் அதில் வந்து டுடே ஐ ஹவ் டு டெல் ஆல் ஆஃப் யூ எஸ்பெஷலி தட் நவ் யூர் இன் சென்னை இந்த படத்துக்கு வந்து இல்லை இப்படி ஒரு ஒரு மிகப்பெரிய ப்ராஜெக்டுக்கு இவ்வளோ செலவு பண்ணி இந்த ஸ்கேலில் பண்ணலாங்கிற ஒரு ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் வர்றதுக்கு மிகப்பெரிய காரணம் வந்து ரோமான் சார் தான் ஆக்சுவலி வென் வென் வி டிசைட் ஸோ a story story have to actually i don't know if Ramansar also knows this uh, i have to i don't know if i've said this but it's in a story i have to tell you sir uh, so when bless sir and me i remember it was in my vanity van in 2009 i think so like the first discussion we had is who's doing the music who's doing the music so only two names actually we, we were of course when you dream you can dream limitless a dream so two names we uh, discussed one the first name is A.R. sir and second name is Hansimer. So we actually mailed uh, both Hansimer sir and Air Roman Sir and we got the reply first from Hans Zimmer's team, I think. Because we I think we mailed the wrong <laughs> email address. So Hansimer or the team manager reply but then we got the opportunity to டு தி ஆக்சஸ் ரோமான் ரோமான் சார் அந்த எப்படி கூட தெரியல அஸ் கேரளா ஸ்டில் அவர் வந்து நம்ம ஆளு ஆளுந் படம் யோதா மலையாளத்தில் ஹீஸ் லைக் யூ சார் இன் கேரளா பீப்புள் லைக் லைக் மலையாளி ஒளி பட் வீ ட் நோ டுக்கல் சொல்றது வந்து தி எக்ஸ்பர்ட்ஸ் இன் ஹிஸ் ஆஃப் ஹெரோன் கிராஃப்ட் மட்டும் கிடையாது யூ ஷுட் ஏபிள் டு ஸ்பாட் சம் திங் ஸ்பெஷல் இல்லை ஸோ அந்த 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 அளவில் வந்து ஹீஸ் ஒன் ஆஃப் த கிரேட்டஸ்ட் ஜீனியசஸ் டு ஹாவ் லிவ் இன் ஆர் டைம்ஸ் ஐ திங்க் இட் இஸ் தேட் தட் ஃபஸ்ட் மீட்டிங்லேயே வந்து ஐ திங்க் ரோமான் சார் அண்டர்ஸ்டுட் தட் வி ஆர் ட்ரயிங் டு புல் ஆஃப் சம்திங் வெரி ஸ்பெஷல் அண்ட் ஹி செட் எஸ் ஐ எம் டூயிங் தஃில் ரேமான் சாரோட பேர் வந்து வென் வென் இட் காட் அசோசியேட்டட் வித் த ப்ராஜெக்ட் இஸ் வென் சடன்லி த ஃபில்ம் யூனோ ஈவன் இன் கேரளா அந்த டைமில் ஏஆர் ரோமன் பண்ணுறாரா ஐயோ அப்போ அந்த லெவல் ஆ படம் அந்த ஸோ அந்த அப்படிப்பட்ட ஒரு டாக் வந்து இட் இட் ரியலி ஹெல்ப் டஸ் அ லாட் டியூரிங் த செட்டிங் அப் ஸ்டேஜ் ஸோ ஐ ஹவ் டு டேக் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி டு தேங்க் ரோமான் சார் ஃபார் ஷோயிங் த ஃபேத் அண்ட் த ட்ரஸ்ட் இன் திஸ் ப்ராஜெக்ட் அண்ட் மோர் இம்பார்ட்டன்ட்லி இன் பிளஸ் இஸ் விஷன் ஸோ ஃபைனலி டூ தௌசண்ட் எயிட்டீனில் வி ஸ்டார்ட் அட் ஷூட்டிங் அண்ட் ஸோ இதில் வந்து ஒரு பெரிய ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் இஸ் இஸ் பார்ட் ஆஃப் பிளேயிங் த ரோல் ஏன்னா வந்து ஒரு த்ரீ த்ரீ அண்ட் ஹாஃப் இயர்ஸ் ஒரு டெசர்டில் வந்து ஸ்டக்கான ஒருத்தரோட கதை இது கதை கிடையாது ஆக்சுவலி இது வாழ்க்கை ஒருத்தர் நிஜமாவே வாழ்ந்த வாழ்க்கை அது ஃபார் அனத டிஸ்கஷன் ஸோ இந்த படத்தோட பிகினிங் போர்ஷன்ஸில் வந்து நான் நிறைய வெயிட் போட்டேன் ஏன்னா வந்து நிறைய வெயிட் போட்டுக்கிட்ட அப்புறம் இஃப் யூ ஸ்டார்ட் லூசிங் தட் சேஞ்ச் பயங்கரமாக இருக்கும்னு சொல்லி ஐ புட் ஆன் அட் ஆஃப் வெயிட் அண்ட் விட் தி கேரளா போர்ஷன்ஸ் அண்ட் வி வென்ட் டு ஜார்டன் இன் வாதம் வி ஷாட் தஃபஸ்ட் டெசர்ட் ஸ்கேஜூல் வேர் ஐ வாஸ் ஹெஃப்டி அண்ட் யூனோ அட் புட் ஆன் வெயிட் ൂട് അത് ഒരു എയ്സ് മന്ത്രി എനിക്ക് വെയിറ്റ് ഇളക്കു ടൈം കൊടുത്ത് സെവൻ മന്ത്സ് ലേറ്റർ എൻ്റെ ആഫ് ദി ഇയർ ആ ബിഗിനിങ്െക്സ്റ്റ് ഇയർ വിൻ ബാക് ടു ജോർഡൻ ട്വൻറ്റി വി വെൻ ബാക് ടു ജോർഡൻ ഷൂട്ടിങ് ആരംഭിച്ചു കൊഞ്ചാൾ താണപ്പോ ദി പാൻഡമിക് അൻ്റ് വി ഹുപ് കിട്ടീ മന്ത്സ് ദി എൻടയർ ടീം വാസ് ട്രക് ഇൻ ഡെസർ ഇൻ ജാർഡൻ വിതഔറ്റ് ബീം ഏബിൾ ടു ഷൂറ്റ് ഷൂട്ടിംഗ് പെർമിഷൻ இன்டர்நேஷனல் ஏர் டிராவல் வாஸ் ஸ்டாப்ட் ஸோ ஆல்மோஸ்ட் அட் தி எண்ட் ஆஃப் த தேர்ட் மந்த் விகாட் ரிப்பாட்ரேஷன் ஃபிளைட் அப்படி தான் அந்த டீம் ஃபுல்லாக திரும்பி வந்தேன் அந்த டைமில் வந்து பிளஸ்ஸ சார் அண்ட் மீ அண்ட் த ஹோல் டீம் வி டிட் நாட் நோ இது எப்போது இனிமேல் ஷூட்டிங் நடக்குமா திரும்பி போக முடியுமா எதுவுமே தெரில அண்ட் இமேஜின் இட்ஸ் அ ஜர்னி ஆஃப் சோ மெனி இயர்ஸ் ஆஃப் வெயிட் அண்ட் எஃபர்ட் பட் ஏதோ கடவுள் பார்த்தேன்னு நினைக்கிறேன் ஒரு டூ இயர்ஸ்க்கு அப்புறம் ஆல்மோஸ்ட் ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ்க்கு அப்புறம் வி மேேஜ் டு ரீக்ரூப் அண்ட் கெட் த பெர்மிஷன்ஸ் அகைன் இந்த வாட்டி டு ஷூட் தி எஸ்கேப் போர்ஷன் ஆஃப் த ஹோல் டெசர்ட்ஸாக வி வென் டு அல்ஜீரியா இந்த மிடில் ஆஃப் த சஹாரா டெசர்ட் டிமி மூன் ஒரு இடம் அது அங்கே இருந்து வி யூஸ் டு கோ இன் ஃபோர் வீல் டிரைவ் எஸ் யூ விஸ் இன் டு த ட டெசர்ட் தெரியல ஐ டோன்ட் நோ இனி ஃபில்ம் க்ரூ ஹேஸ் எவர் பீன் தர் ஐ திங்க் இட் இஸ் இட் ஷுட் பி நெக்ஸ்ட் டு இம்பாசிபிள் I remember the locals the Algerian locals telling us we ourselves haven't seen these places so we shot one big uh, portion of the film then we came back to Jordan and in uh, 2020, either we couldn't do the portions that we couldn't shoot we completed that in Jordan and uh, finally we came back to Kerala and the film we finished shooting in 2022 a couple one and a half years long post-production process uh, இந்த டுவெண்ட்டி எயித்துக்கு இவ்வளோ பெரிய கதையோட கிளைமேக்ஸ் ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் டூ தௌசண்ட் நைன் டூ தௌசண்ட் எயிட் டைமில் வென் ஐ செட் எஸ் டு த ஃபிலம் ஐ நான் வந்து ஐ ஹேடன் காட்டன் மேரிட் ஐ ஆப்வியஸ்லி வாசன் அ ஃபாதர் நான் ப்ரொடியூசர் ஆகலை டைரக்டர் ஆகலை டிஸ்ட்ரிபியூட்டர் ஆகலை இந்த எல்லா மாற்றங்களும் என் லைஃப்பில் நடந்தது இந்த ஆடு ஜீவிதம் ஜேர்னியோட நடுவில் தான் ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அந்த டுவெண்ட்டி எயிட் ஆஃப் மார்ச் இட் இஸ் ஆல்மோஸ்ட் லைக் ஒன் ஃபேஸ் ஆஃப் மை லைஃப் இஸ் கல்மினேட்டிங் finally when it is releasing now i guess it's releasing at a time which is great for cinema in general and for malayalam cinema in particular uh, in the padam uh, right from the beginning we always thought whenever it is releasing we should try and get the best distributors the market leaders to distribute this film for us in every market ஸோ ஐ ஷுட் டேக் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இன்ஸ் அண்ட் ஹியர் சென்னை அண்ட் ஸ்பீக்கிங் டூ அபவுட் த தமிழ் வருஷன் தேங்க்யூ உதயநிதி ஸ்டாலின் சார் நான் ஒரு ஃபோன் கால் தான் அவருக்கு பண்ணேன் ஐ கால் உதய ஒன்ஸ் அண்ட் ஹவ் நெவர் ஸ்போக்கன் டு ஹிம் பிஃபோர் தேட் அண்ட் ஐ டோல்டு இப்படிப்பட்ட ஒரு ப்ராஜெக்ட் இது ஒரு இண்டஸ்ட்ரியோடய ஒரு பேஷன் ப்ராஜெக்ட் இவ்வளோ வருஷங்கள் இதோட எஃபர்ட் இது ரெட் ஜாயின்ட் தமிழ்நாட்டில் ரிலீஸ் பண்ணால் எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குன்னு சொன்னேன் அண்ட் ஐ திங்க் உதய ஒரு ஆர்டிஸ்ட் ஸோ ப்ராபபிளி ஹி அண்டர்ஸ்டுட் வாட் ஐ மென்ட் அவருக்கு ി റിലേറ്റഡ് ടു വാട് ഇറ്റ് വുട് മീൻ ടു അ ഗ്രൂപ്പ് ആഫ് ആർട്ടിസ്റ്റ് ടു ഹവ് ത്രോൺ ദ കൺവിക്ക്ഷൻ ടൈം അൻഡ് എഫർട് ബിഹൈൻഡ് സമതിംഗ് ലൈക് ദിസ് അൻ്റ് ഹി ഗ്ലാറ്റ്ലി അഗ്രീഡ് സോ താങ്ക് യു സോ മച്ച് ടു ജയൻഡ് അൻഡ് ഉദയനിധി സ്റ്റാലൻ സർ ഫാർ ബാക്കിംഗ് ആർ ഫിലിം അൻഡ് ഷോയിങ് ഫേത് ഇൻസ് കണ്ടിപ്പാ ട്വൻറ്റി എയ്റ്റ് ആ മാര്ച്ചു വേൾഡ് ഓവർ ദി ഫിം ഇൽ റിലീസ് പ്ലീസ് ഡു വാച്ച് ദി ഫിലിം ഇത് പാട്ടിട്ട് പോലെ ഒരു മികപ്പെ വിഷയം മറന്നിടാ ഇത് വെറും ഒരു കഥ കിടിയൻ വാഴ്ന്ന വാഴ്ക്ക And uh, Najib in cave, he's with us, alive and well. He fought the circumstances. He found the strength to survive the circumstances, and he came out of it to be able to tell his tale. So, in the Padavandar, is an ultimate tribute to the resilience of human strength. is a tribute to the life that Najib lived, and of course, it is a passion project for all of us involved.

ஸ் இல்ல இந்த கிளைமேக்ஸ் சீக்வன்ஸ் அந்த லொகேஷன்ல ஷூட் பண்ணுது ஏதோ தெரியல பட் ஆடு ஜீதம் எனக்கு வந்து பிகினிங் டுவென் ஆஸ் வி ஸ்பீக் டுடே இது ஒரு ஒன் ஹோல் எக்ஸ்பீரியன்ஸாக தான் என் மனசுல இருக்குது டேஸ் சீன்ஸ் ஐ ரிமம்பர் ஹவ் ஐ ஃபெல்ட் என்ன என்னஸ் ஐ கீப்

ஆல்மோஸ்ட் டைம்ஸ் த ஃபாஸ்ட் யூஸ் டு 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 கோ ஃபார் த்ரீ டேஸ் டேஸ் டூ ஹவர்ஸ் ஸோ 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 இந்த படம் வந்து வந்து ஷூட்டிங் பண்ணிட்டு போயிட்டு இருக்கும்போது என்னோட மெயின் வென் வென் ஐ ஐ ஐ ஐ ஐ வேக் அப் ஹங்க்ரி த்ரூ த்ரூ டே ஸ்லீப் அதர் சீன்ஸ் எல்லாம் ஒரு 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 பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் லைக் லைக் ஃபீல் இட்ஸ் டஃப் மீ பிக் ஒன் இருப்பதற்கும் முதலில் நான் வந்து ஏஆர் ரஹ்மான் சாருக்கு தான் நான் நன்றி சொல்லணும் ஏன்னா சமீப காலமாக தொடர்ந்து அவர் கூட நான் இருக்கேன் எத்தனையோ படங்கள் பயணப்பட்டுக்கிட்டு இருந்தாலும் இந்த மேடைக்கு என்னை அழைத்து வந்து நிற்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை வந்து கொடுத்ததுக்கு வந்து நான் ரொம்ப பெருமைப்படுறேன் காரணம் இந்த புத்தகத்தை பற்றி நிறைய பேர் படிச்சிருப்போம் வாசிப்பாளர்களுக்கு தெரியும் பெண்ணாய் ஆய்மின்னு சொல்லிட்டு அவர் எழுதின அந்த ஆடு ஜீவிதம் புத்தகம் மிகச்சிறந்த நாவல் பல லட்சம் பிரதிகள் விற்ற ஒரு நாவல் இன்னும் சொல்லப்போனால் பிரித்திவ் சார் சொன்னது மாதிரி இது ஒரு படம் இல்லை ஒரு வாழ்வியல் ஒரு மனித உணர்வுகளை மொழிபெயர்க்கக்கூடிய ஒரு களம் இதை வந்து அவ்வளோ உணர்வுகளால் புதிந்த ஒரு புத்தகம் அதை வந்து படமாக பண்ணுறதுக்கு பிளஸி சார் வந்து எடுத்த அந்த முயற்சி வந்து உண்மையிலேயே இது ஒரு எழுத்தாளனுக்கு கிடைத்த வெற்றியாக நான் பார்க்குறேன் ஒரு எழுத்துக்கு ஒரு இலக்கியத்துக்கு ஒரு வாழ்வியலுக்கு ஒரு உணர்வுக்கு கிடைத்த வெற்றியாக பார்க்குறேன் இந்த படைப்பில் நானும் ஒரு ஒரு புள்ளியாக எங்கேயோ இருக்கேன் அப்படின்னு நினைக்கும் பொழுது அதுக்கு ரொம்ப பெருமைப்பட வேண்டியிருக்கு இசையமைப்பாளர் இசை புயலுக்கு நான் நன்றி சொல்ல வேண்டியிருக்கு காரணம் அந்த படத்தை நம்ம நிறைய பரிச்சை எழுதிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்போம் எப்போ ரிசல்ட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய படங்கள் இருந்தாலும் இந்த படத்தோடைய ஒவ்வொரு அப்டேட்டையும் நான் இரவு ரெண்டு மணி மூணு மணி வரைக்கும் பார்த்துட்டே இருப்பேன் ஒய்ஃப் கூட சொல்லுவாங்க என்ன அப்படி இருக்காடிப்பாங்க இல்லை அந்த நாவல் அவ்வளோ அழகான நாவல் பாப்பா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டே இருப்போம் இந்த இதில் வந்து பிரித்விராஜ் சார் ஒரு பெரிய ஒரு வாழ்வியல் உணர்வுகளை வெளிப்படுத்தியிருந்தாலும் அதை பிளெசி சார் மிக அழகாக படம் பிடித்திருந்தாலும் இந்த படைப்புல இசை வந்து ஒரு கேரக்டர் நகர்ந்துகிட்டே இருக்கும் அதாவது சுவடுகளுடைய சரிவுகளில் மணல்கள் அசைவதற்கு கூட ஒரு குட்டி இசையை இசையமைப்பாளர் இசையமைச்சுக்கிட்டே இருந்திருப்பார் அப்படியே பார்த்தீங்கன்னா வலைதளங்களில் போகும்போது அந்த இசை ரசிகர்கள் இசை காப்பாளர்கள் அதை தூக்கி வச்சுட்டு கொண்டாடிட்டு இருக்கிறாங்க அவ்வளோ அழகா ஒரு இசை ஒரு கேரக்டராகவே வாழுதுன்னா இன்னும் சொல்லப்போனா நடமாடும் பிணமாக நஜீப் நடந்துகிட்டு இருக்கும்போதெல்லாம் இல்லை இல்லை அவனுக்குள்ள உணர்வு இருக்கு உயிர் இருக்குன்னு சொல்லிக்கிட்டே கூடவே நடந்து வர்றது ஏஆர் சாருடைய இசைதான் ஆனால் அவ்வளோ அந்த அழகான ஒரு படைப்பு இந்த படைப்புல நான் இருக்கேன் இந்த வரலாற்று சிறப்புமிக்க இந்த ஒரு படைப்பு வந்து மிகப்பெரிய லெவலில் போகணுன்னு வேர்ல்டு முழுக்க எதிர்பார்க்குறாங்க பொதுவாக வந்து தமிழ் சினிமா மலையாள சினிமா கன்னட சினிமான்னு சொல்லி நம்ம ஒரு காலம் கொண்டாடிட்டு இருந்த காலம் போய் இன்றைக்கு எல்லாரும் கைகோத்து இண்டியன் சினிமான்னு சொல்லி நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம் அந்த இண்டியன் சினிமாவை எனக்கு ஒரு ஒரு கனெக்டிவிட்டி வேணும் இல்லையா ஒரு செயின் வேணும் இல்லையா என்ன கொடுத்தாலும் அதில் ஒரே ஒரு சின்ன ஒரு செயின் தேவைப்படுது அந்த செயினா இன்னைக்கு வேர்ல்டு முழுக்க இழுத்துட்டு போகிறதுக்கு இசையமைப்பாளருடைய இசை தான் ஒரு மிகப்பெரிய அந்த செயினாக இருக்குங்கிற நம்பிக்கை இருக்குது இது நான் வந்து இந்த புத்தகத்தை படித்ததுனால இதில் உணர்ந்ததுனால நான் இவ்வளோ விஷயங்களை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன் ஆனால் உண்மையிலே படைப்பிடிப்பு அதைவிட பல மடங்கு அதை வந்து கண்ணு முன்னாடி நிறுத்தியிருக்கிறாங்க நீங்கள் பாருங்கள் ஆனால் இந்த மாதிரி தான் கொண்டு போய் சேர்க்கும்போது நம்ம இந்திய சினிமாவுடைய தரம் நம்மளுடைய மாநிலத்துடைய உணர்வுகளை மொழிபெயர்த்திருக்கிறது எனவே இந்த படைப்பில் எனக்கும் ஒரு பாடல் கொடுத்து என்னையும் இங்கே ஒரு படைப்பாளனாக அங்கீகரித்ததற்கு அத்தனை குழுக்களுக்கும் குறிப்பாக ஏஆர்ஆர் ஏஆர்ஆர் சார் எல்லாத்துக்குமே நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் Well, I'm very happy to be here, uh, because this is such a great adventure for me. Uh, yes, I live in, in LA, uh, I've done movies in Hollywood, in in Europe, in Nollywood, in, in South America, but um, I'm so happy to be introduced to the Indian audience by by a great, a great movie, The Goat's Life. Uh, it was, it was a, one of those adventures where you don't think that you'll ever experience because shooting in the deserts of algeria and wadi ram is almost like a dream. Uh, as hard as it was, but it was also an experience of a lifetime. and uh, i believe that this is probably one of the greatest adventure movie that any of you guys will see. it's a human story. it's very inspirational and uh, i'm so privileged to have worked with uh, probably some of the best that uh, india has to offer from, uh, from the lead actor raj you know, to the extremely commending director Blessy, who has the soul of an angel uh, i believe he might be a saint in a different life and, um, and of course your own, your own super composer a. r. rahman uh, without forgetting our DP, who's, who's provided us of images that will blow your mind, Sunil. So, very happy to be here, very happy to experience India, to experience Chennai, and uh, I love your food. Thank you. In the We are the So, is இதோட மீட்டிங்ஸ் இதோட கம்போசிஷன் எல்லாம் பண்ணோம் சீக்கிரம் முடிஞ்சிடும் நினச்சேன் நான் ஆறு வருஷம் ஆயிடுச்சேன் பார்க்கும்போது டெஃபினெட்லி பிருத்தி வேற லெவல் ஆக்டர் ஆகிட்டே இல்லை பிளஸ்ஸி கூட பண்ணுறது லக்கி டு ஒர்க் வித் சுனில் ஜெமி அண்ட் ஸ்னேகன் ரொம்ப நல்லா பேசினீங்க லைட் அப் பண்ணிட்டீங்க தேங்க்யூ ஒருத்தர் கேட்டார்ன்னா மரியான் மாதிரி இருக்குமா அப்படின்னு கேட்கிற மரியான் ஒரு ஃபிக்ஷன் இது வந்து ஒரு ரியல் ஸ்டோரி எண்ணூத்தி ஐம்பது பதிப்பகம்ல ஃபு ஹண்ட்ரண்ட் ஃபிஃப்டிஷன் ஃபிஃப்டி எடிஷன்ஸ் ஃபிஃப்டி எடிஷன்ஸ் அவ்வளோ புக்கு படிச்சிருக்காங்க எதுவும் இருக்கணும் டெஃபினட்லி அது நீங்களே கண்டுபிடிச்சு சொல்லுங்கள் தேங்க்யூ ஸோ மச் ஒரு விஷயம் நாங்கள் கேள்விப்பட்டோம் லைக் லைக் நீங்கள் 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 செட்டுக்கு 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 போயிட்டு போயிட்டு யூ யூ ஆட் தட் தட் ஐ மீன் த டீம் அ கிளியர் விஷன் வாண்டட் ஆல் திஸ் மூவி அப்படின்னு அப்படின்னு பட் பார்த்த ஒரு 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 விஷயம் அண்ட் ஹவு கம்ப்ளீட் சாங்ஸ் ஓகே மீ டூ சாங் சாங் இந்த இந்த படத்துக்கு தேவை தாட் ஆக்சுவலி ஆக்சுவலி நான் கேட்டு சார் சொன்னேன் கேமரா ஃபஸ்ட்டு மியூசிக் இட்லி பண்ணிடலாம் சரி அதான் ஒருத்தர் கேட்டார் எப்படி அந்த ஜாக்கெட்டு கிளாஸ்லாம் போட்டு மாறிங்க வெயில் அப்போ வெயில் அவ்வளோவா இல்லை ஸோ தப்ச்சு நான் பட் டெஃபினெட்லி ஒரு வேர்ல்டு வந்து ஒரு சைடில் அப்படியே ஓடின்ருக்கும் போது இவங்க வந்து நிதானமாக ஒரு படத்தை எடுத்துருக்கும் போது ஐ திங்க் வி நீட் பீப்புள் லைக் பிளஸ் வி நீட் பீப்புள் லைக் பித்வராஜ் டு பிலீவ் இன் தீஸ் கன ஸ்டோரிஸ் நம்மளுக்கு ரொம்ப வயலன்ஸ் இப்படி பார்த்து இது ஒரு பியூட்டிஃபுல்லா ஒரு உள்ள ஒரு இன்னர் சோல் சர்ச்சிங் மூவியாக இருக்கு கண்டிப்பாக நம்ம எல்லாரும் ஒரு ஆடு ஜீவிதம் ஆக்சுவலி சில பேர் வந்து ஃபேமிலியில் காண்றாங்க சில பேர் வந்து கேரியர்ல இவர் வந்து டெசர்ட்டில் கேரளால இருந்து போய் பார்க்குறாரு 땡큐 சார் 땡큐 so much but நிஜமாவே ஐ திங்க் இட் வாஸ் a big blessing to all of us ஊங்க முன்னாடி அந்த போடின டார்ச்சர் பண்ணாங்க பட் பண்ணிச்சிரரும் சார் நம்ம ஒன்றே தான் சார் உங்கள் விஷன் எப்போவுமே கிளியராக இருக்கிறதுனால தான் அந் அவங்க வந்து அதை அவங்க முதல் கொண்டு எல்லாருமே என்ஜாய் பண்ணுறோம் அந்த சாங்ஸை அடுத்தும் நீங்கள் இதே மாதிரி எங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கணும் சார் அவ்வளோதான் நான் அப்போவே சொல்லிட்டேன் சார் வி நீட் யோர் எனர்ஜி சார் சிம்பிள் உங்கள் சாங் மூலிமா நாங்கள் சொல்லிடுறோம் ஸோ தேங்க்யூ ஒன் மோர் டைம் ஃபை யார் சார் தேங்க்யூ ஸோ மச் இந்த படத்தை பற்றி ஏதாவது பேச முடியல பிகாஸ் ஃபஸ்ட்டு படம் தான் பேசணும் அதுக்கப்புறம் தான் எனக்கு பேச வரும் ഇപ്പോൾ ഇങ്ങിയിരിക്കുമ്പോൾ എവ്വളോ ഞാൻ ഹാപ്പി ഹാപ്പിയായിരിക്കോസ് പൃഥ്വിരാജ് ചെന്നമാതിരി ലാസ്റ്റ് ഐ തിങ്ക് ട്വൻറ്റി ട്വൻറ്റി ഫൈവ് ഇയേഴ്സ് അപ്പുറം ഇതുമാതിരി ഒരു മനിതനെ പാകത്തില്ലേ എ ആർ സാർ മാതിരി കാരണം നമ്മൊരു കേരളാവിലെ ഒരു ചിന്ന സ്റ്റോറി അവങ്ങോട്ട് ചൊല്ലുമ്പോൾ എന്നോടെ മൈൻഡിൽ ഇന്ന ക്യാരക്ടറുടെ ഡെപ്ത്ത് താൻ എനിക്ക് ഇരുന്നത് എങ്കട്ട പെരിയ പ്രൊഡക്ഷൻ ഇല്ല എന്തുമില്ല എതുമില്ലേ സിമ്പിളാ ഒരു സ്റ്റോറി അവർക്കൊട്ട ചൊല്ലിക്കൊടുക്കുമ്പോൾ അതിയുടെ ഡെപ്ത്ത് എവളം ഇരിക്കേ ഇന്ന കാലത്തേക്ക് ഇന്ന പടത്ത്ക്ക് ആവശ്യമൊന്നും നനച്ച് അവരെ ഇനിഷ്യേറ്റീവ് പണി ഇതിനെത്താൻ ഇപ്പോൾ നിങ്ങൾ കൂട്ടത്തിന്മേലെ നമുക്ക് ഒരു പ്രസ് മീറ്റ് മാതിരി പേർക്ക് ഒരു ടൈം കിടച്ചത് എവ്ലവും അവർ ഇന്ന പടത്തോടെ ഐ തിങ്ക് ഞാൻ ട്രാവൽ പണി ലാസ്റ്റ് സെവൻ ഇയേഴ്സ് ആയി ടു തൗസൻഡ് സെവൻറ്റീൻ ഓൺവേഡ്സ് അവർ ഇന്ന പടത്തോടെ ട്രാവൽ പണിയിട്ടേ ഇരിക്കേ ഐ തിക് നജമ ചുമ്മാ അവരെ വെച്ചിട്ട് പോയി പോയി ചൊല്ലെ നെജമാ இந்த ஒரு ஆர்டிஸ்ட் அவரோட மியூசிக்கு அவர் பண்ண படத்துக்காக இவ்வளோ டெடிக்கேட் பண்ணது ஐ திங்க் அது சொல்லித்தான் ஆகணும் அதுதான் என்னோட நந்தி இப்போ இதில் நிறைய பேர் இருக்கு பிரித்ராஜ் இப்போ என்னோட தம்பி மாதிரி தான் அதுதான் அதுக்கு மேலே எதுவும் சொல்ல வேண்டியில்லை பிகாஸ் லாஸ்ட்டு சிக்ஸ்டீன் இயர்ஸாக நம்ம அவன் சொல்லியாச்சு േജ് അയച്ച് കുളന്ത അയച്ച് എല്ലാം അയച്ച ബട്ട് അപ്പോൾ കൂടെ എനിക്കും അവനും തമ്മിലുള്ള ഡയലോഗ്സ് പുള്ളി അബൌട്ട് ആടുജീവിതം ആക്ച്വലാ വേറെ എന്തും ഇൻ ബിറ്റ്വീൻ ഇല്ലേ എപ്പോൾ പാത്താലും അത് താൻ ബേസിട്ട് ഇട്ടുന്നത് സുനിൽ എന്നോട് ക്യാമറ ഇപ്പോൾ ഞാൻ എവളോ ഇമാജിൻ പണത് അതവ്ക്ക് അത് മേലെ ഒക്കെ എനിക്ക് വിഷം കൊടുത്തത് സുനിൽ സുനിൽ ഞാൻ ഇവിടെ പ്രസൻറ്റ് ചെയ്യുകയാണ് നിങ്ങൾക്ക് ജിമ്മി ജിമ്മി ക്യാരക്ടർ ആക്ച്വലി ഈ ബുക്കിലെ മോസസ് മാതിരി താൻ എന്താ റൈറ്റർ എഴുതി വച്ചിരിക്കേ ബിക്കോസ് നിങ്ങളെല്ലാമേ ഗസ്ആടിയിൽ നിന്ന് എടുത്തിട്ട് കാപ്പാത്തക്കാരെ ഇരിക്കണ ഒരു ഗോഡ് ഗോഡുടെ എല്ലാ പ്രസൻസ് ഇരിക്കുന്ന ഒരാളെ മാതിരി തന്നെ അത്ക്ക് അവരുടെ ഫിസിക്ക് അവരുടെ പ്രസൻസ് അവരുടെ സ്മൈല് നിങ്ങൾക്ക് തരില്ലേ അവരുടെ ബ്യൂട്ടിഫുൾ സ്മൈല് എല്ലാം അത് ക്യാരക്ടർക്ക് ഒത്തു വന്ന വളരെ നന്റി ഇത് പടം കേരള മക്കൾ മട്ടുമല്ലേ ഇതുമാതിരി സർവൈവൽ നമ്മൾ സൗത്ത് ഇന്ത്യവിൽ നിറയെ പേര് ഗൾഫിലെ சிங்கப்பூரில் மலேஷியாவில எல்லாமே போய் ரொம்ப ஆள்க்கார் வெளிய அச்சீவ்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணி வலிய பணம் எல்லாம் சம்பாதிச்சு இருக்கிறவரை மட்டும்தான் நமக்கு தெரியும் பட் நிறைய ஆள்க்காரு லைஃப் மிஸ்ஸிங் ஆயிச்சு ஃபேமிலி மிஸ்ஸிங் ஆயிச்சு இப்போவும் அலஞ்சிட்டே இருக்கே நமக்கு தெரியல அது மாதிரி அந்த நஜீவியட ஒரு ஸ்டோரி தான் இது பட் எதுக்கு ஹோப் ஒரு சோங் ப்ரொமோஷனுக்காக பண்ணியது வச்சால் அதுக்கும் காரணம் ரொமா காரணம் இதில் இந்த படத்தோட ஒரு போலிடிஸ் கூட அதுதான் எதுக்கு இந்த படம் என்ன பேசுறது எவ்வளோ நம்ம ஸ்ட்ரகிள் பண்ணியாலும் சர்வைவ் பண்ணியாலும் உள்ளிலொரு ஃபயர் இருந்தால் ஹோப் இருந்தால் லைஃபிலே തിരുപ്പി സക്സസ് പണലാം ലൈഫ് തിരുപ്പി എടുക്കലാം അന്നമാതിരി ഒരു വാർത്ത ബിക്കോസ് നൗഡേയ്സ് ഡേയ്സ് നമുക്ക് തരും ടെൻത്തിലെ മാർക്ക് ഫെയിലായിച്ചാൽ അപ്പ സൂയിസൈഡ് ആകും ഏതോ ഒരു എക്സാമിന് മാർക്ക് കമ്മി അയച്ചാൽ അപ്പ വഴക്ക് പറയുന്ന നനച്ച് ഒളിച്ചു പോയിടും അല്ലെ സൂയിസൈഡ് പണും അന്നമാതിരി ഡിപ്രഷനിലെ പോയിരിക്കുന്ന ഒരു ലെവലിലെ ഹോപ്പ് ഇരുന്നാൽ അന്ന് സബ്ജെക്റ്റ് എവ്ലോ കഷ്ടപ്പെട്ടാലും കൂടെ ഒരു നാൾക്ക് തിരുപ്പി സക്സസ്സിലെ വരാം എന്നുള്ളൊരു മെസ്സേജ് താൻ ഇതിയുടെ മെയിനാണ് പോളിറ്റിക്സ് അത് ഇത് താൻ നമ്മൾ വി ആർ ട്രൈ ടു ടെലിംഗ് ത്രൂ ദിസ് മൂവി എല്ലാവർക്കും ഇന്ന് പടത്തിൽ നിങ്ങൾ പാത്തു അത്ക്ക് സപ്പോർട്ട് പണമെന്ന് ആശിക്കുന്നു താങ്ക് യു ஸோ நீங்கள் சொன்னீங்க அதாவது ஒரு புக்கை வந்து நம்ம படமாக எடுக்கும் பொழுது அந்த கனெக்ட் டு தி ஆடியன்ஸ் நிறைய எதிர்பார்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும் ஸோ வாட் வாஸ் ஒன் திங் யூ வாண்ட் டு நஜீப் மாதிரி ஒரு கேரக்டர் எடுத்து நான் படமாக மக்கள் கிட்ட கொடுக்கணும் வாட் வாஸ் தட் ஒன் திங் வாஸ் இட் ஆக்சுவலி ஆக்சுவலி எனக்கு தமிழ் நல்லா வராத அதர்வைஸ் ഇത് മേലെ പേശണമിരിക്കേ ഇപ്പോൾ ഒരു ത്രീ മന്ത്സ് ബാക്ക് നമ്മൾ പടത്തോടെ പ്രൊമോഷനക്കാൻ ആക്ച്വലി എല്ലാവരും നജീബ് നജീബ് മാതിരി പേശിട്ടേ ഇരിക്കെ നജീബൂടെ വീട്ടിലെ സൈനു എന്നൊരു ക്യാരക്ടർ ഇരിക്കെ ഇവരുടെ വൈഫ് ഇവർ ആഫ്റ്റർ ഇവർ പോകുമ്പോൾ അവർ പ്രഗ്നൻ്റ് ആയിരുന്നത് ഒരു ത്രീ ഫോർ മന്ത്സ് പ്രഗ്നൻ്റ് ആയിരുന്നത് അന്ന ആൾ നമ്മൾ എതുവേ ചൊല്ലേ ഐ തോട്ട് ഇന്ന് ഇന്നത്തെ പടത്ത്ക്ക് പ്ലൊമോഷനക്കാ അതർവൈസ് അല്ലെങ്കിൽ ഇന്ന പടത്തൂടെ ഒരു നെക്സ്റ്റ് വ്യൂ മാതിരി അന്ന അന്ന പൊണ്ണുടേ ഒരു എന്നാ സ്ട്രഗിള് കൊഞ്ചം കാട്ടണമെന്ന് തിങ്ക് പണി രന്നെ അപ്പോൾ താൻ എന്നോട് ഒരു ഫ്രണ്ട് ചൊല്ലിയാച്ചേ ഇപ്പോൾ റീസൻറ്റാ തമിഴ് പത്രികയിലേ വന്നിരിക്കോ ഒരു ലേഡി ഹസ്ബൻഡ് വെളിയൂരിൽ പോയിട്ട് ഇയേഴ്സ് ഇയർസാ വെയിറ്റ് പണിയിട്ട് അപ്പം മാരേജ് മുടിഞ്ച് ഏതോ ടു വീക്സ് അപ്പുറം തന്നെ അവർ വെളിയൂർ പോയത് ബട്ട് അവരെ മിസ്സിങ് ആച്ചു ആഫ്റ്റർ ഇയേഴ്സ് ഇയർസ് ആ റിലേറ്റീവ്സ് പേരൻസ് എല്ലാം ചല്ലി ഫോഴ്സ് പണി ഇന്ന പൊണ്ണെ മേരേജ് പണിയാച്ചു മാസാ ഒരാൾ മേരേജ് പണിയാച്ചു അത് മാറേജ് മുടിഞ്ഞതുക്കം ആഫ്റ്റർ ഒൻ വീക്ക് ഫസ്റ്റ് ഹസ്ബൻഡ് തീപ്പി വന്നു ചു പത്രികയിലെ ഉള്ള വാർത്ത എന്ന് നനക്കേ സോ അത് മാതിരി നെ വിഷയങ്ങൾ അതിൽ ഒന്ന് ഇരിക്കും മറ്റും താച്ചു